மரத்தை கூட தன் பேர் வைத்ததனால வெட்ட வேண்டாம் என்று கூறிய மறவர்கள் வழி நடப்போம் என்ற சிந்தனையோடு இன்னைக்கு காளையார் கோயில் அந்த கோபுரத்தை இடிக்கிறேன் வந்து சரணடையான கோபுரம் கட்ட முடியும், இருந்தாலும் உயிர் போனாலும் பரவாயில்ல, வரலாறு முக்கியம் என்று சரணடைந்த மான மறவர்கள். அப்பேற்பட்ட மகத்துவமான ரெண்டு கோபுரத்துக்கு கீழே இன்னொரு இயற்கை தெரியுமா? ரெண்டு தென்னை மரம் இருக்கு பாத்திருக்கீங்களா? ஒரு மரம் உயரம், ஒரு மரம் குட்டை. ரெண்டுமே சின்ன மருது பெரிய மருதுங்கிறது மாதிரியே பறைசாற்று நான் நினைக்கிறேன். மத்தவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுதோ, ரெண்டு தென்னை மரங்களும் சின்ன மருதும் பெருது மருதுடைய பேரை பறைசாற்றி கொண்டிருக்கின்ற இயற்கை தலை வணங்குதுங்கிறது தான் உண்மை, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த மான மறவர்கள் பிறந்த நாட்டிலே என்னென்னலாமோ நடக்குது. வேதனைக்குரிய விஷயம். சின்ன மருதோட பிள்ளையை நாடு கடத்தி கடாரங்கண்டான் கங்கை கொண்டான் இவ்வளவு பெருமைக்குரிய இந்த நாட்டில அவர்களை காப்பாற்ற ஒரு ஆள் இல்லாம நாடு கடத்தி அழித்தது ஒரு சமூகம், அது ஆங்கிலேய அரசு. இன்னைக்கு என்னென்னமோ பேசுறோம், என்னென்னமோ நடக்குது.
நம் விவசாயி போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.